Friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனும் Ilamathi யும் கமலாமாவை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இப்போ ரூம்குள்ளார அவங்க இருக்க அந்த ரூம்குள்ளார போனதுக்கப்புறம் அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ பக்கத்தில் போய் Ilamathi, அம்மா என்னாச்சு உங்களுக்கு, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. பரமனும் பேசுகிறாங்க. இப்போ கமலாமா பார்த்தோம் அப்படின்னாக்கா யார் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் டாக்டர் வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதாவது இந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் இப்போ அவங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஆனால் அது வந்து ட்ரீட்மெண்ட்டில் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த விபரம்லாம் சொல்கிறாங்க. இந்த கதை நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கமலாமாவுக்கு கண்ணு தெரில, இந்த மாதிரி கண் பார்வை க கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வச்சு அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அவங்க சரியாயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. கமலாமா ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அடுத்து பரமன்ட்ட வந்து Ilamathi வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா வீட்டில் சண்டை போட்டாங்க இல்லையா, அசோக் விஷயத்தில் நீ ஒன்றும் தலையிட வேணாம் அப்படிலாம் சொல்லிட்டு, அப்போ அதனால் வந்து இப்போ பரமன்ட்ட சொன்னதுக்கப்புறம் Paraman ஒரு ஐடியா சொல்கிறாரு. எங்கள் வீட்டில் நான் அதாவது இவர் ஒரு ரூமில் தங்கியிருக்காருல ஃப்ரெண்டுங்களோட, அந்த இடத்துல வச்சு பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணி உடனே கூப்பிட்டு போகிறாங்க. கதையை ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் கொண்டு போனாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Paraman இருக்க அந்த வீட்டில் அந்த ரூமில் போய் உட்கார வைக்கிறாங்க அந்த அந்த கமலாமாவை. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா சொல்லி முடிச்சதுக்கப்புறம் Ilamathi நீ வீட்டுக்கு போய் வெளியிலே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அப்போ சொல்லவே தேவையில்ல, Paraman வந்து நல்லா அந்த கமலாமாவை பார்த்துக்கிறாங்க. நான் அவங்க பையன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் Ilamathi க்கு நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லும்போது Ilamathi யை நான் அந்த மாதிரி லவ் பண்ணுறேங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக நீ ஒரு நல்ல பையனாக இருக்க, நீ Ilamathi கூட சேர்ந்து வாழணும், நானும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் நம்ம எதிர்பார்த்த கதை தான். அப்படியே நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கதையை ரொம்ப சூப்பராக கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயமா வந்துடும். அது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மூடி மறைச்சிருவாங்க அந்த உண்மையெல்லாம். இந்த பையன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது கடைசி கதைன்னு வச்சிங்களேன், அது நம்ம இப்போ பேச வேணாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இப்போ இவங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கமலம்மாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வராங்க. அந்த விண்டு வண்டு பட்டாசு கைப்புள்ள எல்லாரும் அவங்களையும் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு பத்திரமா பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம்னா Ilamathi என்னோட காதலை ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இப்போ மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தா Ilamathi வீட்டுக்கு வெளியில் நிற்கிறாங்க. ஏன் நீ வீட்டுக்குள்ளார போகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன ஆகும்போது வரும்போது சத்தம் போட்டாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன், வீட்டுக்குள்ளார கூப்பிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா லீலா ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பேசான பேச்சு பேசுகிறாங்க. நீ பொங்கல்லாம் வைக்கக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசும்போது Ilamathi அப்படியே ரொம்ப அப்செட்டாக போய் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் பார்த்தா நர்மதா அவங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கலாமா உட்கார வச்சு ஊர் பெரியவங்கெல்லாம் பேசி இந்த மாதிரி பொங்கல் வருது, நீங்கள் தானே முதல்ல பொங்கல் வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ Paraman வந்து கலாமா கிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு போய் நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் தானே பொங்கல் வைக்கிறீங்க, இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலில் போட்டி வந்து மாட்டு வண்டி போட்டி இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது சிலம்பம் போட்டியும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அடுத்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. இப்போ கலாமா கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு. அதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி கதையை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.